அஸ்ஸலாமு அலைக்கும். பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவுகள் கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். கடலில் விழுந்தால் கூட எழுந்து விடலாம். கவலையில் விழுந்து விடாதீர்கள், எழுவது கடினம். சரியாக வாழ கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு வழியும் மிகச்சிறந்த ஆசானே. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கி விடாதே, மிதக்க கற்றுக்கொள். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். மனுஷங்க தேவைன்னு பழகுங்க, உங்க தேவைக்காக பழகாதீங்க. படைப்பில் சிறந்த படைப்பு நம்முடைய மனதுதான். மனதை அழகுபடுத்துங்கள், வாழ்க்கை அழகாகும். நம் வாழ்க்கையில் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டாலே போதும், யாருக்கும் அஞ்சி வாழ்ந்திட தேவையில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.